கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் எபேசியர் இரண்டு இருபத்தி ஒன்று, அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. இந்த வேத வசனம் சபையாரை, கர்த்தரை பின்பற்றுகிற விசுவாச மக்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
மாறிடும் உலகில் மாறாத தேவனே, நேற்றும் இன்றும் என்றும் ஜீவிக்கின்றீ.
ஆண்டவராகிய அஸ்திவாரத்தின் மேல், இயேசு கிறிஸ்துவாகிய அஸ்திவாரத்தின் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு, இசைவு, இணைப்பு அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைகளை நம்ம கவனிக்கும் போது, நம்மை ஆண்டவர் ஒரே வீடாக, மாளிகையாக இசைத்திருக்கிறார்.
மாறிடும் உலகில் மாறாத தேவனே, நேற்றும் இன்றும் என்றும் ஜீவிக்கின்றீ. நன்மையான ஈவின் காரணரே, வார்த்தையிலும் செய்கையிலும் மாறமாட்டீ. நன்மையான ஈவின் காரணரே, வார்த்தையிலும் செய்கையிலும் மாறமாட்டீ.
இதுல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடுகளோ பாரபட்சமோ இல்லாமல் ஆண்டவருடைய வாசஸ்தலமாக நாம் கட்டப்பட வேண்டும் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்வோம்.
உம் நாமத்தை எங்கெங்கு சொன்னாலும் அங்கிருப்பீ. ஆசீர்வதிக்க உம்மை நினைத்து எதை செய்தாலும் வாய்க்க செய்வீ, உயர்த்திடுவீ.
ஆமென்.